Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி டிசம்பர் மாசம் 28ஆம் தேதி வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. கால புருஷனுக்கு லாபஸ்தானத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகங்கள். இந்த சுக்கிரன் சனி இணைவு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை ஜனவரி மாசம் 28க்குள்ள கொடுக்க போகுது. இந்த சுக்கிர பயிற்சி பாருங்க, டிசம்பர் 28ல இருந்து ஆரம்பிச்சு ஜனவரி 28க்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகம் வரப்போகுது. யாருக்கு வந்தாலும் சரி, சுக்கிர தசை வந்தாலும் சரி, சுக்கிர புத்தி வந்தாலும் சரி, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான்னா. ஏன்னா டக்குன்னு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. ஒரு வருட பலனை ஒரு மாசத்துல கொடுத்துருவார். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, பொதுவாக நல்ல ஒரு பலமா இருக்காரு. 11ஆம் இடத்துல இருக்காரு, நல்ல ஒரு காலபுருஷன் 11ஆம் இடத்துல நல்ல ஒரு பலமா இருக்காரு. அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய யோகம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி இதுலயுமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த கடகராசி நம்ம சொல்லணும். என்ன பண்ணுவாங்க, குடும்பம் ஃபேமிலியில நிறைய அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி கடகராசி. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி எந்த ராசியை சொல்லணும்? கடகராசியை சொல்லணுங்க. கடகராசிக்காரங்க லட்சியவாதிகள். ஒரு பயங்கரமான டேலண்டான குணம் கடகராசி என்பது கண்டிப்பா இருக்கும். தன்மானத்தை விட மாட்டாங்க, தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி கடகராசியை சொல்லணும். அது மட்டும் இல்லாம டக்குன்னு ஒருத்தருக்கு உதவி பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் குணம் கடகராசிட்ட இருக்கும். கொஞ்சம் பயந்த சுபாவம் கடகராசிட்ட அதிகமா இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க எல்லா விஷயத்திலையும் பாருங்க. கடகராசிகள் ரொம்ப அதிகமா உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரே ராசி கடகராசி. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாவே பார்க்க போறோம்.
ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா நிறைய பேருக்கு வரும். இதுல சுக்கிர தசை வரும், சில பேருக்கு வர்றதுக்கு கடகராசி வாய்ப்பு இருக்குது. டக்குன்னு பாருங்க, ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதா? பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய வருமானத்துக்கு யாருன்னா சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்ப சுக்கிர பேசியை பத்தி நான் பேசுறேன்னா உங்க ஜாதகத்துல இருந்து லக்னத்துல இருந்து எத்தனாம் இடத்துல சுக்கிரன் நல்லா இருக்கிறாரா, உங்களுக்கு பலமா இருக்காரா இல்ல பலவீனமா இருக்காரா, அவர் நல்லா வரா கெட்ட வரா சொல்லி இதை பார்த்துக்கிட்டு தான் தயவு செய்து பலன் எடுக்கணும். ஏன்னா சில பேர் கடகராசி சொல்றீங்க, எனக்கு நீங்க சொல்லக்கூடிய பலனே ஒரு பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்கணும். இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்து எடுப்பது ரொம்ப சிறப்பு. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் சுக்கிர பகவானா யார்? ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது இல்ல. ஒரு மனிதனுக்கு அளவில்லாத ஆசையை காட்டக்கூடிய கிரகம். அடுத்து ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். இனிப்புக்கு காரகம் யாருன்னா சுக்கிர பகவான் தான். இந்த ஜவுளி ஸ்டோரு, இந்த பியூட்டி பார்லர், இந்த பெயிண்டர், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிற்பி சார்ந்த வேலைகள், கேமரா, சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு, இதுக்கு எல்லாமே அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். இதுல எல்லாத்துக்குமே ஆர்வம் இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்க. இது சார்ந்த துறையில பாருங்க ஆர்வம் அதிகமா இருக்கும். இப்போ ஒரு இடத்துக்கு நீட்டா போய் பர்சனாலிட்டியா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி நல்லா நீட்டா சென்ட் அடிச்சுட்டு நீட்டா போறாருன்னா அவங்க ஜாதகத்துல பாருங்க சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். ஏன்னா இது காரகர் யாருன்னா சுக்கிர பகவானா வர்றாரு. அப்ப ஜாதகத்துல எப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க சுக்கிர பகவான். அப்ப ஜாதக அமைப்புல சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். என்னைய பொறுத்தவரை ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான். அதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலாவே பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? நம்ம ஷார்ட்டா பலனுக்குள்ளே போயிடுவோம். உங்களுக்கு பாருங்க நான்காம் வீட்டு அதிபதி, அதாவது கேந்திராதிபதி, அதாவது நாலு நாள் என்ன இருக்கு? குடும்பம் இருக்கு, அம்மா இருக்கு, வீடு இருக்கு, இடம் இருக்கு, பூமி இருக்கு, வண்டி இருக்கு, வாகனம் இருக்கு, ஒரு பயணம் இருக்குது, சுகம் இருக்கு, நிம்மதியான சுகம் இருக்கு, எல்லாமே இதுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். அடுத்து எத்தனாம் வீட்டு அதிபதி? உங்களுக்கு 11ஆம் வீட்டு லாபத்தை காட்டக்கூடிய அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் சொல்றாங்க. பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம், படிப்புகள், மேல் படிப்பு, பட்ட படிப்பு, அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கிடைக்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, செல்வங்கள், செழிப்புகள், இது எல்லாமே இந்த 11ஆம் பாவத்தை சொல்றாங்க. எதுக்கு அதிபதியா இருந்தா சுக்கிர பகவானா வர்றாரு. அப்ப சுக்கிர பகவான் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு நல்ல ஒரு முக்கியமான கிரகம் என்னை பொறுத்தவரை கடகத்துக்கு. இப்ப அவர் போய் 8ஆம் பாவத்துல போய் சனி பகவான சேர்ந்திருக்காரு. ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனியுடைய தாக்கங்கள் என்ன பண்ணியிருக்கும், யார் ஜாதகத்துல சனி சரி இல்லையோ அவங்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க. நான் இது எல்லாத்துக்கும் நான் பாதிப்புன்னு சொல்லலை. கடகராசிக்கு எல்லா பேருக்கும் சில பேருக்கு யோகம் நடந்திருக்கு, ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் பார்த்திருக்காங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த சனி கொஞ்ச நாள் வக்ரமா இருந்தார், இந்த குரு வக்ரமா இருந்தார். நிறைய பேருக்கு வருமானம், இன்கம், லாபம் எல்லாமே வக்ரமா இருந்துச்சு. பெருசா சேமிப்பு இல்லை என்னை பொறுத்தவரை. இந்த குரு வக்ரத்தினால சொல்றேன். பண வருமானம் பெருசா, இன்கம் சார்ந்த விஷயம் பெருசா பார்க்க முடியல, ஒரு சரியான ஒரு அனுகூலத்தை பார்க்க முடியல என்னைய பொறுத்தவரை. கடகராசிக்கு நான் எடுத்து சொல்வேன் கண்டிப்பா. லாபம், வருமானம், கிடைக்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே ஒரு பிரச்சனை தரைய நிறைய சந்திச்சவங்க யாருன்னா இந்த ரிஷப ராசி, அதாவது இந்த கடகராசிக்காரங்க தான்.
அதே மாதிரி வேலை உத்தியோகமும் சரி, கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம் சரி, ஒரு வெளிநாடு வெளியூர் யோகமா இருந்தாலும் சரி, படிப்பு கல்வியா இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு ஒரு நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா இந்த ரிஷபராசிகர, அந்த கடகராசிகரை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. அஷ்டமசனி ஒரு தாக்கங்கள் கண்டிப்பா கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், எல்லாமே ஒரு மந்தத்தன்மையா கொடுத்துச்சு. ஆனா இப்ப சனி பகவான் கொஞ்சம் நல்லா, இப்ப டிசம்பர் மாசம் வந்து கொஞ்சம் நல்ல பலன் பாக்குறது யாருன்னா கடகராசி தான். இதுக்கு முன்னாடி பார்த்தாங்க பலவீனத்தை, இப்ப பார்க்க மாட்டாங்க. உங்களுக்கு சுக்கிரபகவான் 8ஆம் இடத்துக்கு போயிட்டா இங்க கெட்ட பலன் நடக்காது. அவங்க போகக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பார்க்கும்போது சதய நட்சத்திரம் ராகுடைய கலகல போறா. ராகு உங்களுக்கு 9ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்ப இங்க கெட்ட பலன் கிடையாது. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கடகராசி, அதனால சொல்றேன். எடுத்தவொடனே என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லணும், அந்த சுக்கிரபகவான் 8ஆம் இடத்துக்கு போனா வீட்டுல சுபகாரியம் சுப செலவு பண்ண போறாங்கன்னு அர்த்தம். என்ன பண்ண போறாங்க? வீடு கட்ட போறாங்க, பாதி கட்டி கட்டி இல்லை கட்டாம இருந்தா அதை அந்த வேலையை பார்க்க போறாங்க. இடம் வாங்க போறாங்க, வீடு கட்ட போறாங்க, வண்டி வாங்க போறாங்க, வாகனம் வாங்க போறாங்க. இதுங்கிற அமைப்பு எல்லாம் வரும் ஜனவரி 28க்குள்ள நான் சொல்றது. இந்த சுக்கிர பயிற்சி பாருங்க, வீடா இடமா பூமியா வண்டியா வாகனமா வெளிநாடா வெளியூரா, இது எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா அமைச்சு கொடுக்குறாரு. என்னைய பொறுத்தவரை சூப்பரா இருக்கு. யாருக்கு? கடகராசிக்காரங்களுக்கு. சுப செலவு பண்ண ரெடியா இருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே பண்ண ரெடியா இருங்க. என்னைய பொறுத்தவரை டைமிங் பக்கவா இருக்குது. இப்ப வீடு கட்டுறது அந்த பிளான் இருந்தா தயவு செய்து பண்ணிக்கோங்க. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா அமையும். ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, 5ஆம் இடத்துல சூரியன், அதாவது 6ஆம் இடத்துல சூரியன் முதல் இருக்கு. ஜனவரி 14க்கு அப்புறம் சூரியன் உங்க ராசியை பார்க்க போறாரு. அப்ப எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸு வழக்கு இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா தீர்ப்பு எழுதக்கூடிய அமைப்பு வரலாம் ஜனவரி 14க்கு அப்புறம் அந்த சுக்கிர பெயர்ச்சி இந்த கடக ராசி என்பவர்களுக்கு. அப்ப எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அப்ப பர்ஃபெக்டா இருக்கு, டைமிங் பர்ஃபெக்டா இருக்கு, கரெக்டா பிளான் பண்ணி நம்ம செய்யணும். இப்ப எந்த வேலையா இருந்தாலும் சரி, இப்ப இடம் வாங்குறது, பூமி சார்ந்த விஷயம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. என்னைய பொறுத்தவரை கடகத்துக்கு நல்ல டைமிங் பக்கவா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது. கவலைப்படாதீங்க. 11ஆம் வீட்டு அதிபதியே அங்க போயிருக்காரு. திடீர்னு திருமண பேச்சு பேசி நிறைய பேருக்கு ஜனவரி 28க்குள்ள திருமணம் நடக்கலாம் அப்படிங்கிற அமைப்பை நான் சொல்லுவேன். கண்டிப்பா நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண வாழ்க்கை அமையும். இது எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா சூப்பரா பண்ணி கொடுப்பார். அது முதல் திருமணம் தான் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே கைகூடி வரணும். என்னை பொறுத்தவரை பூர்வீக சொத்து, பூர்வீக சாதகம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அதுவும் ஒரு முடிவுக்கு வரணும். பாத்துக்குங்க. என்னை பொறுத்தவரை கடகராசிக்காரர்களுக்கு இப்ப போய் கேளுங்க, லோன் எங்க போய் கேட்டாலும் சரி லோன் உடனே சாங்ஷன் ஆகும். என்னைய பொறுத்தவரை லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகிறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த விஷயம் எங்க போய் கேட்டாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வரலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஆறாம் வீட்டுல யாரு சூரியன் புதனும் சேர்ந்துருக்காங்கல்ல, கண்டிப்பா லோன் சார்ந்த விஷயம், உடல் உபாதை, மருத்துவ செலவு சார்ந்த விஷயம் எல்லாமே குறைஞ்சு நல்ல ஒரு மகத்தான ஒரு அமௌண்ட். மெயினா பொருளாதாரம் குறையாது. நிறைய திடீர் அதிர்ஷ்டம்னா இப்ப கிடைக்குங்க. யாருக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்டத்தை வந்து வெளிநாட்டுல வெளியூர்ல இருக்கீங்களோ, லாட்ரி எடுக்குங்கிற மைண்ட் இருந்தால் தயவு செய்து எடுங்க. ஏன்னா சனியும் சுக்கிரனும் இணைஞ்சு ரெண்டாம் இடத்துல இருக்குது. ரெண்டாம் இடத்தை பாக்குறாங்க, அதாவது ஏழாம் பார்வையாக சனியும் சுக்கிர பகவான் சேர்ந்து. அப்ப ஜாதக தசாபதி நல்லா இருந்து இப்ப கரெக்டா நீங்க பிளான் பண்ணா கரெக்டா சூப்பரா இருக்கும் ஜனவரி 14க்கு அப்புறம். ஏன்னா சூரியனும் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் இடத்துக்கு போய் உங்க ராசியை பார்த்து வரா. அப்ப அதனால இந்த லாட்ரி யோகம் இருக்கக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா யோகம் இருக்குது. அதே மாதிரி உயர்ந்த இடத்துக்கு உயர்ந்த பதவிக்கு போகக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு வரும். ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயம், ஒரு ஆன்மீக சிந்தனை சார்ந்த விஷயம், மக்களுடைய தொடர்பு போகக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல ஒரு அறிவாற்றல் சிந்தனை எல்லாமே சூப்பரா வரக்கூடிய அமைப்பு என்னைய பொறுத்தவரை பர்ஃபெக்டா இருக்குது. என்ன இந்த குரு கொஞ்சம் வக்கரமானாலும் கொஞ்சம் பண வருமானம் கொஞ்சம் தடுமாற்றம் கடகராசி இருக்குதுங்க. எதுவுமே சரியான ஒரு நிம்மதியை சொல்ல முடியல. நிறைய பகை தடை தாமதம் இது மாதிரி நிறைய விஷயத்த பாக்குறீங்க. தொழில் பண்றவங்க மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கொஞ்சம் பார்த்துக்கிட்டு தொழில ஆரம்பிங்க. மற்றபடி எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கு. ஆனா சுப செலவா இப்ப பண்ண பாருங்க. என்னை பத்தி இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு சுப செலவுக்கு உகந்த பயிற்சி நான் சொல்லுவேன். குழந்தை பாக்கியம், திருமண பேச்சுகள், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இதுக்கு அமைப்பு. இப்ப வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கணும் நிறைய பேருக்கு ப்ரொமோஷனோட வரலாம். இந்த சுக்கிர பயிற்சி ஜனவரி 28க்குள்ள நான் சொல்றேன். அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, அதனால சொல்றேன். அப்ப அது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. படிக்கக்கூடிய மாணவ பாருங்க, அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்க, தயவுசெய்து எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்கம் இல்லைன்னா நிறைய பேர் கிடைக்கலாம். அரசு மூலம் அனுகூலம், அரசாங்க வேலை, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. என்னைய பொறுத்தவரை கடகராசி பர்ஃபெக்டா இருக்குது. அரசியல்வாதிகள்னா பாருங்க, நல்ல எதிர்காலம் என்னை பொறுத்தவரை நல்லா இருக்குது. பெண்களுக்கு பாருங்க நிறைய ஒரு நல்ல சாரி, நல்ல காரியம், சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ், இதெல்லாம் சூப்பரா அனுகூலமா அமைச்சு கொடுத்துறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்க. இதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பாருங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையா வருது. புனர்பூசணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமே பாக்குறீங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. என்னைய பொறுத்தவரை ஒரு சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா புனர்பூசணத்துல கண்டிப்பா பண்ணுவீங்க. கொஞ்சம் பண வருமானம் தடுமாற்றம் இது எல்லாமே இருந்துச்சு. நிறைய வேலை உத்தியோகம் சரியா அமையல, தொழில் சரியா அமையல, படிப்புகள் சரியா இல்லை, இது மாதிரி இருந்துச்சு. இனிமே தடை இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை பாக்குறீங்க. அடுத்து பூசலத்துல பிறந்தவங்க இனிமே பாருங்க, பூசத்துல பிறந்தவங்க நல்ல டைம் இருக்குது. அதாவது பூசத்துல பிறந்தவங்க தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்தது, உயர் பதவி, நல்ல ஒரு மாற்றங்கள், சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், இடமாற்றம், வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாமே பண்றக்கூடிய மைண்ட் தாட் உங்களுக்கு வந்திருக்கும். இப்ப ஏதாச்சும் ஒரு பூசணத்துல பிறந்த ஒரு சுப செலவு நீங்க பண்ண போறீங்க பாத்துக்கிங்க, அதை சுப செலவா பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு எதிர்காலம் உங்க பக்கம் நோக்கி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அடுத்து ஆயிலினத்துல பிறந்தவங்க. ஆயிலினத்துல பிறந்தவங்க எப்போதுமே பாருங்க ரொம்ப சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க. நல்லா டேலண்டான குணம், நல்லா ஒரு புத்திசாலி குணம், நல்லா சூப்பரா இருக்கும்.
அறிவாற்றல் அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பேச, எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு ITI field, share marketing, commission agency, real estate business, அடுத்து படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. என்னைய பொறுத்தவரை ஆயிலியஸ்ல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம் வருது. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை இருக்காது. நிறைய பேருக்கு இந்த வேலை உத்தியோகம் கிடைக்கலாம், வேலை உத்தியோகம் நிரந்தரமா நினைக்கும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது என்னைய பொறுத்தவரை. இனிமே எல்லாம் ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசிக்கு மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.